எங்கப்பா வெளியே போறீங்களா?
ஆமாம்மா, போய் ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், நீ வீட்டுக்கு போ.
சரிப்பா.
ஆ பாப்பா, கேட்கணும்னு நினச்சேன், புது ஸ்கூல்லாம் செட் ஆயிடுச்சா?
ம், பிடிச்சிருக்கு.
ஆ, அப்புறம் என்னாச்சு, ஏன் இழுக்கிற?
இல்லப்பா, பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்றாங்க, அதான்.
ஏன் நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன்னு கிண்டல் பண்ணுறாங்களா?
ஆமாம்ப்பா, பெரிய ஃபேமஸான ஸ்கூல்ல படிச்சுட்டு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொல்லி சொல்றதுக்கே கூச்சமா இருக்குப்பா.
ஏன் பாப்பா, கவர்மெண்ட்ல ஏதாவது வேலை கிடைச்சா இப்படி தான் வெளியில சொல்றது கூச்சப்படுவியா? இல்லை இதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் காலேஜில் மெடிக்கல் சீட்டு, இன்ஜினியரிங் சீட்டு இதெல்லாம் கிடைச்சாலும் வெளியில சொல்றதுக்கு கூச்சப்படுவியா?
அது எப்படி அப்படி சொல்லுவேன்ப்பா, சந்தோஷமா தான் சொல்லுவேன்.
அப்போ அதே மாதிரி யார் கேட்டாலும் தைரியமாக தலை நிமிர்ந்து சொல்லுமா, நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறேன்னு. அதே மாதிரி நம்ம முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம், அறிவியல் விஞ்ஞானி Mylswamy Annadurai, H C L owner Shiv Nadar, இது இல்லாமல் இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்ல பெரிய போஸ்ட்ல இருக்கிற நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு முன்னுக்கு வந்தவங்க தான். என்னைக்குமே நீ படிக்கிற ஸ்கூல்ல குறைவா நினைக்காத பாப்பா. நம்ம படிக்கிற ஸ்கூல் நல்ல ஸ்கூல் தான் அப்படின்ற எண்ணம் உன் மனசுல இருக்கணும். நீ படித்த பழைய ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டலைன்னா உனக்கு புக்கு தராம வெளியில நிப்பாட்டி வச்சிருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அவங்களே ஃப்ரீயாக புக்கு கொடுத்து உனக்கு படிக்கவும் சொல்லி கொடுப்பாங்க. இங்கே படிக்கிற பசங்க எல்லாமே நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்தவங்க, ரொம்ப இயல்பாக பழகுவாங்க. எல்லார்ட்டையும் நல்லா பழகு, டீச்சரை பார்த்து பயப்படாத, தைரியமாக பேசு.
சரிப்பா.
இங்கே வேலை பார்க்குற டீச்சர்ஸ் எல்லாமே இதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். உனக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அவங்ககிட்ட கேளு, நல்லா சொல்லி கொடுப்பாங்க.
இப்பதான்ப்பா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, நான் நல்லா சாப்பிட போறேன்.